Rich house Tamil சேனலுக்கு வருகை தந்த நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நீங்கள் தேடுற லேண்டும் வீடும் நம்ம சேனலில் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. நம்ம ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்களா? ஒரு சூப்பரான லேஅவுட்டு, டிடிசிபி அப்ரூவ் பெற்ற வீட்டு மனைங்க. ரேரா அப்ரூவோடோட 55 சைட்டு பிரிச்சிருக்காங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை சூலூருங்க. திருச்சி ரோட்டில் இருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டருந்த இந்த சைட் பிரிச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 55 சைட்டு வடக்கு தெற்குன்ற டைமென்ஷனில் 2.75 சென்ட்டு 3.5 சென்ட்டு ஆக பிரிச்சிருக்காங்க நண்பர்களே. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 13 லட்சம் 14 லட்சம் சென்ட்டு போயிட்டுருக்குங்க. அந்த மாதிரி ஏரியாவில் நம்ம ஒரு லேஅவுட்டு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நல்ல குடியிருப்புகளுக்கு மத்தியில் ரெசிடென்ஸ் ஏரியாவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இது திருச்சி ரோட்டுக்கு வரதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் நண்பர்களே. உங்களுக்கு ஏடிஎம் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குங்க. அது போக உங்களுக்கு ஆர்விஎஸ் காலேஜ் இருக்குது, ஆர்விஎஸ் திருமண மண்டபம் இருக்குது, கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்குது, பெரிய ஆஸ்பத்திரி இருக்குங்க, பெட்ரோல் பங்க்கு எல்லாமே பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸ்லேருந்து இப்போ 10 மினிட்ஸில் வந்துட்டு ரீச் பண்ணிட்டு போயிடலாங்க நண்பர்களே. குடியிருப்புகள் மத்தியில் நம்ம சைட் போட்டிருக்கோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரீ புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா 9,50,000 ரூபாய்க்கு நம்ம சென்ட் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஏரியாவில் 13 14 லட்சம் போயிட்டுருக்க ஏரியாவில் நம்ம 9,50,000 ரூபாய்க்கு தான் இப்போ புக்கிங் எடுத்துகிட்ருக்கோம் நண்பர்களே. இந்த லேண்டை வந்து நேரில் வந்து பார்க்கணும், விசிட் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்கள் டிஸ்பிளேயில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. குடியிருப்புகளுக்கு மத்தியில் நிறைய வீடுகள் இருக்கிற ஏரியாவில் தான் நம்ம லேண்ட் போட்டிருக்கோம். தார் ரோடு போட்டு டோட்டல் காம்பவுண்டு, அது போக ஒவ்வொரு சைட்டுக்கு பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்கோங்க. இது ஃபுல் ஃபினிஷிங் ஆகிடுச்சுன்னா இதோட ரேட்டு வேறங்க நண்பர்களே. நேரில் வந்து சீக்கிரமாக விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.